Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு 20 நிமிஷத்தில் நல்லா ருசியாக மட்டன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க.
மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு 1/2 கிலோ மட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க.
ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு 3லேருந்து 4 டைம் வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
மட்டன் வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது கூட வந்து இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் கறி மசாலா சேர்த்திக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. 2 ஸ்பூன் தயிர் சேர்த்திக்கலாங்க.
1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாங்க.
இந்த மாதிரி சேர்த்து நம்ம மட்டனில் நல்லா கலந்து ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா மட்டன் வந்து நல்லா ஊறிடுங்க. இந்த மசாலா எல்லாமே மட்டனில் பிடிச்சி நம்ம குழம்புல சேர்க்கும்போது வந்து மட்டன் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மட்டனும் நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வருங்க.
எல்லாமே சேர்த்திட்டு இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க.
நம்ம மட்டன் ஊறிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து நம்ம இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே வறுத்து அரைச்சிக்கலாங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலை எண்ணெய் சேர்த்துங்க. குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
வெங்காயத்தை வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க, வதங்கட்டும்.
கறி மசாலா தூள் சேர்த்து செய்கிறதுனால மசாலா பொருட்கள் அதிகம் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கல்பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாசி மொக்கு, ஒரு 3 கிராம்பு எடுத்திருக்கேங்க, சேர்த்திக்கலாம்.
மசாலா பொருட்கள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க.
ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துன மசாலா பொருளெல்லாம் வதங்கிடுச்சுங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்திக்கலாங்க. இந்த கசகசா வந்து பார்த்திங்க அப்படின்னா குழம்பு வந்து நல்லா ஒரு கெட்டியாக வருங்க. அதே டைமில் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதுங்க. இப்போ வந்து ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் துருவல் வந்து துருவி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம்.
தேங்காய் பூ சேர்த்திட்டு ரொம்ப வதக்க வேண்டாங்க. ஒரு 30லேருந்து ஒரு 40 செகண்ட் வதக்குனீங்கன்னா போதுங்க, எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். நம்ம இப்போ குழம்பு தாளித்து விடுறதுக்கு குக்கர் வச்சுட்டோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு கடலை எண்ணெய் சேர்த்திக்கலாம். தாளிப்புக்கு வந்து சோம்பு, அன்னாசி மூக்கு, பட்டை 3 சேர்த்திக்கலாங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ வெங்காயம் சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 6-7 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திட்டேங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற மட்டன் வந்து சேர்த்திக்கலாங்க. மட்டன் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா சுருண்டு வரட்டுங்க. நம்ம வதக்கின மசாலா எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்திட்டேங்க. அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இது வந்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரை ஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்திட்டேங்க. அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. கறி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நல்லா சுருண்டு வதங்கி வந்திருக்கு. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா? இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்தி நல்லா கலந்து விட்டுட்டோங்க. இது ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்க, ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துடுச்சுங்க. இந்த டைமில் வந்துட்டு மிக்சி ஜார் கழுவிட்டு அந்த தண்ணியும் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு குழம்பு வந்து கெட்டியாக வேணுமா இல்லை கொஞ்சம் தண்ணியாட்ட வேணுமா அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி சேர்த்திக்கோங்க. நான் வந்து இன்னொரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துறேங்க.
தண்ணி சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு இது நல்ல ஒரு கொதி வரட்டுங்க, பார்க்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதிக்குதுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. விசில் போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. மட்டன் குழம்பு வந்து விசிலெல்லாம் குறைஞ்சிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிடலாம். அப்படியே மேலாப்பில் 2 மல்லி இலைகள் பிச்சு போட்டுக்கலாங்க. நம்மளுக்கு மட்டன் எல்லாமே நல்லா வெந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. நம்மளுக்கு மட்டன் குழம்பு வந்து ஈஸியான மெத்தடில் டக்குன்னு செஞ்சுட்டோங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய மற்ற வீடியோக்களை எல்லாமே ஒரு விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.